ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரியான மழை காலத்தில் கண்டிப்பாக அடிக்கடி செய்ய வேண்டிய ஒரு ரெசிபி. என்னடா இது பில்டப் எல்லாம் பலமாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதனுடைய பயன்கள் வந்து பலமாக இருக்கும் பொழுது பில்டப்பும் கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முசுமுசுக்கை வச்சு ஒரு ரெசிபி தான், தொகையல் ரெசிபி. நிறைய பேர் முசுமுசுக்கியே கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுருக்கமாக இதனுடைய பயன்களை பற்றி சொல்கிறேன். இந்த முசுமுசுக்கியை கீரைன்னு சொல்கிறதா இல்லை மூலிகைன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப இயல்பாக வயலோரங்களில், வரப்போரங்களில், வேலியோரங்களில் வளரக்கூடியது தான் இந்த கொடி. நம்ம சிடிஜி குழு மெம்பர் திரு கனகராஜ் அண்ணா கிட்ட தான் கேட்டிருந்தேன் நான். சும்மா கொஞ்சமாக சமையலுக்காக கேட்டிருந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்திலேருந்து இவ்வளோ முசுமுசுக்கு கீரை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்தில் இதை ரெண்டு மூணு முறை முயற்சி பண்ணியிருந்தேன், ஆனால் வரல. இந்த தடவை விதை பகிர்வில் கூட எனக்கு மீனாக்கா கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதையும் வச்சுருக்கேன். இப்போ இந்த அண்ணா கொடுத்ததுலேயும் ஒரு பழத்தை வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதனுடைய பூ வந்து இப்படி தான் இருக்கும், மஞ்சள் கலரில் குட்டியாக இருக்கும். இதனுடைய இலைகள் மேலே பார்த்திங்கன்னா முசு முசுன்னு நம்ம பூசணி இலை மேலெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. இதனுடைய காய் இப்படி தான் இருக்குது. இது பழுத்ததுக்கப்புறம் நல்லா ரெட் கலரில் மாறிடுது. அதுலேருந்து ஒரு பழத்தை தான் நான் வந்து பிழிஞ்சு விட்ருக்கேன், பார்க்கலாம் வருதா அப்படின்ட்டு. இந்த மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்ணுறதுக்காக இந்த கீரையை யூஸ் பண்ணுறாங்க. நெஞ்சு சளியை போக்குறதுக்கும்
நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுறதுக்கும் ரொம்பவே உபயோகமாக இருக்குது.
இந்த கீரையை நம்ம பல விதத்தில் உணவில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தொகையல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான கீரையை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கழுவி நல்லா இந்த மாதிரியான ஒரு காட்டன் துணியில் உலர்த்தியிருக்கேன். இதெல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், துவையலுக்கு தேவையான கீரையை மட்டும் நான் எடுத்து அலசிக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். ரெண்டு பருப்பும் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இங்கே நான் ரெண்டு காஞ்ச மிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பொருள் எல்லாம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகு, ஜீரகம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு, மிளகா, அப்புறம் மிளகு, ஜீரகம் இதெல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முசுமுசுக்கியே இது கூடவே சேர்த்துக்கலாம்.
முசுமுசுக்கியை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வணக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஒரு மூணு நிமிஷம் வணக்கினாலே போதும், நல்லா சுருண்டு வந்துடும். இது கூட புளியோ இல்லைன்னா தக்காளி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை நான். இதுவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு அது கூட ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய முசுமுசுக்கை கீரை துவையல் தயார். நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு விட்டு தாளித்து எடுத்து சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சூடான சாதத்து கூட நம்ம கலந்தும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இட்லி தோசை மாதிரியாக நம்ம சைடிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இந்த முசுமுசுக்கை கீரையில் அடை பண்ணலாம், தோசை, அப்புறம் சூப் வச்சு குடிக்கலாம். இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்ம உணவில் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவையாவது இந்த முசுமுசுக்கை கீரையை நம்ம அவசியம் எடுத்துக்கணும். குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாருமே எடுத்துக்கலாம். ஏதோ மூலிகை டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. பத்து நாளுக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி முசுமுசுக்கை கீரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி இதெல்லாம் எடுத்துக்கும் போது மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி தொந்தரவுகள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். பார்க்கலாம், என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த கொடி வச்சுருக்கேன், வருமா இல்லை என்னை ஏமாத்துமா அப்படின்ட்டு போக போக தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரியான கொடியெல்லாம் பொறுத்த வரைக்கும் தானாக காட்டுத்தனமாக வளரும். நம்ம கொண்டு வந்து ஒரு தொட்டியில் தண்ணி ஊற்றி வளர்த்தணும் அப்படின்னா எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் முசுமுசுக்கு கீரை கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.